அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் மாத துவக்கத்துல கடகராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஆவணி 10ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி 15ஆம் தேதி அன்னைக்கு சிம்மமனையிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஆவணி 10ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி சிம்மராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது, என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். வரும் 21ஆம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். அதனால எந்த முடிவா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு எடுக்க பாருங்க. எதிர்மறை எண்ணத்தை தவிர்த்துக்க பாருங்க. எந்த விஷயத்தையும் நேர்மறை எண்ணத்தோட அணுக பாருங்க. கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்லையும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் கவனமா இருந்துக்கோங்க. ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். மாத முற்பகுதியில முயற்சி ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்க சுய முயற்சியினால தன வருமானத்தை பெருக்குவீங்க. சுய முயற்சியினால குடும்ப வளர்ச்சிக்கு நிறைய பாடுபடுவீங்க. குடும்ப வளர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும். அரசாங்கத்தின் மூலமா அனுகூலங்கள் இருக்கும். வாக்கு பலிதம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. வரும் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். வியாபார அபிவிருத்தி இருக்கும். முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல உங்க விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கலைத்துறையில இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுகஸ்தானத்துல கடந்த காலகட்டங்களில் கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சு தாயுடைய உடல் நலத்துல சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருப்பார். ஆனா குரு பகவானுடைய பார்வை பெற்று கேது சுபத்துவம் அடைந்து இந்த காலகட்டத்துல தாய்க்கு இருந்த உடல் நல தொந்தரவுகள் சரியாகும். தாயோட நல்ல பாண்டிங் இருக்கும். தாய் வழியில அனுகூலங்கள் இருக்கும். சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் அகலும். வீடு கட்டுறதுலயோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுலயோ இடம் பூமி மனை வாங்குறதுலயோ இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி சொந்த வீடு கனவு இருந்தவங்களுக்கு சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கூட்டு தொழில இருந்தவங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கும். விவசாய துறைகள்ல இருக்கவங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மன உளைச்சல்கள் அனைத்தும் நீங்கும். இந்த சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தாலுமே அவர் தனிச்சு பார்க்காம செவ்வாயோட இணைந்து குருமங்கள யோகத்தோட பார்க்கிறார். பூமிக்காரகனான செவ்வாயோட இணைந்து குரு பகவான் இந்த சுகபோக ஸ்தானமான 4ஆம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால சுகபோகத்தை பெருக்கக்கூடிய யோகம், அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம சுகபோக காரகனான சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து சுகபோக ஸ்தானமான 4ஆம் பாவகத்துல வந்தமரும் காரணத்தினால 100% சுகபோகம் சார்ந்த விஷயங்களும் அசையா சொத்து சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நீண்ட காலமா வீடு கட்டத்துல இருந்த தடங்கல்கள் அகலும். கிரகப்பிரவேசம் செய்யாம தடங்கல்கள் இருந்தவங்களுக்கு அந்த தடங்கல்கள் அகலும். வீடு மாறணும்னு நினைச்சவங்களுக்கும் வீட்டை விற்கணும் வேற வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கும் உங்க பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் தீரும். பஞ்சமாதிபதியான சுக்கிர பகவான் தனக்கு 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இங்க சூரியனும் வலிமை பெற்று இருக்கார் மாத பிற்பகுதியில. அப்போ இந்த மாதத்துல குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும். வேலை ஸ்தானமான 6ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ கடந்த காலகட்டங்கள்ல வேலையில இருந்த பிரச்சனைகள், வேலையில இருந்த பணிச்சுமை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் தீரும். புதிய வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். 6ஆம் இடத்து அதிபதியான செவ்வாயும் குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட இருக்கார். அந்த குரு உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதியோட வேலை ஸ்தானாதிபதி இணைந்து அந்த குரு பகவானுடைய பார்வை அந்த வேலை ஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால நிச்சயம் நீண்ட காலமா வேலை இல்லாம தவிச்சிட்டு இருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். அதுவும் இல்லாம இந்த வேலை ஸ்தானாதிபதியான செவ்வாய் வேலை ஸ்தானத்தையே பார்க்கிறார். தன்னுடைய வீட்டை தானே பார்த்து பலப்படுத்தும் காரணத்தினால வேலையில பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். கடன் கேட்டா இந்த காலகட்டத்தில் கடன் கிடைக்கும். சுப செலவுகளுக்காக கடன் வாங்குறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தேவையில்லாத விரைய செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க. யாரை நம்பியும் பணத்தை எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனிச்சு யோசிச்சு மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. 6ஆம் இடம் வலுக்கும் போது, ஏன்னா 6ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம்ங்கிறதுனால புதிய கடன் சார்ந்த விஷயங்களை சற்று சிந்திச்சு செயல்பட பாருங்க. எதிரிகள் வகையில சற்று கவனம் அவசியம் தேவைப்படும். தேவையில்லாத எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். களத்தர ஸ்தானாதிபதி குரு பகவான் 12ல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார். இதனால கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஒரு சில கணவன் மனைவி கணவனை மனைவியோ அல்லது மனைவியை கணவனோ பிரிஞ்சு வெளிநாடோ வெளியூரோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ, வேலை சார்ந்த விஷயத்துக்காகவோ, குடும்பம் சார்ந்த விஷயத்துக்காகவோ பிரிந்து செல்லக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படலாம்ங்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படாம பார்த்துக்கோங்க. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் மிதுனராசி என்பவர்களுக்கு சிறப்பாக உண்டு. நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சா நிச்சயம் வெளிநாடு செல்ல முடியும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அஷ்டமாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் எச்சரிக்கை, கவனம் அவசியம் தேவைப்படும். தந்தையோட கருத்து வேறுபாடுகள் சிலருக்கு ஏற்படலாம்ங்கிறதுனால விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. தந்தையோடைய நலன் சார்ந்த விஷயங்களையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் வக்ரகதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமா உங்களுக்கு வரவேண்டிய பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் இருந்தது இல்லையா, அது அனைத்தும் நீங்கி பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். 10ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது விசேஷம். அந்த வகையில 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அந்நிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியான வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே தொழில் வகையில புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் சமயத்திலையும் பெரிய அளவுல புதிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களையும் சற்று கூடுதல் கவனம், அக்கறை தேவைப்படும். லாபஸ்தானாதிபதியோட குரு இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபங்கள் தொழில் வகையில உங்களுக்கு நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். அதை பத்தி பயப்பட வேண்டாம். சனி பகவான் லாபஸ்தானமான 11ஆம் பாவகம் மூத்த சகோதர ஸ்தானத்தை இந்த 11ஆம் இடத்தை பார்த்து மூத்த சகோதர வகையில கடந்த காலகட்டங்கள்ல சில மனஸ்தாபங்களையோ உடல்நல தொந்தரவுகளையோ தேவையில்லாத மன வருத்தங்களையோ ஏற்படுத்தியிருப்பார். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கும். ஏன்னா இந்த 11ஆம் இடத்த அதிபதி குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மூத்த சகோதர வகையில நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நல்ல பாண்டிங் இருக்கும். சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். சட்டம், நிதித்துறை, வங்கியில பணியாற்றக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, புதன்கிழமை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறதும், மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடும், பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.